இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், குர்ஆனை எதற்காக வேண்டி தமிழில் படிக்க வேண்டும் என்ற விஷயத்தை நம்ம பார்க்க இருக்கின்றோம். புதிதாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் செய்தின்னு சொன்னீங்கன்னா நம்முடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். அல்லாஹ் கிருபை செய்வானாக. கணிதர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை நமக்காக இறக்கி வைத்திருக்கின்றான். அது மாத்திரமல்லாமல் குர்ஆனிலே நுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉ ரஹ்ம, குர்ஆனிலே நோய் நிவாரணமும் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய அருள்களும் இருக்கிறது. நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகளுக்கு நிவாரணத்தையும் அல்லாஹ்வுடைய அருளையும் கிருபையையும் தாங்கியிருக்கக்கூடியதான் குர்ஆன். இந்த குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருபத்தி ஐந்து நபிமாருடைய வரலாறை சொல்கின்றான், சொர்க்கத்தை பற்றி சொல்கின்றான், நரகத்தை பற்றி சொல்கின்றான், மார்க்க சட்டங்களை பற்றி சொல்கின்றான். ஆக இப்படியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு என்ன தேவையோ அதனை இந்த குர்ஆனிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றான். ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்தில் கேட்கப்பட்டது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எவ்வாறு இருந்ததுன்னு கேட்கப்பட்டது. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் குர்ஆனை படிக்கவில்லையா? நபியுடைய வாழ்க்கை குர்ஆன், குர்ஆன் தான் நபியுடைய வாழ்க்கை. குர்ஆன் அவர் நடப்பு, குர்ஆன் என்ன சொன்னாங்களோ அப்படி வாழ்க்கை நடத்துவார்கள். உட்கார்றது, எந்திரிக்கிறது, அனைத்துமே செயல்பாடு அனைத்துமே குர்ஆன் என்ன சொன்னான் அல்லாஹ் தஆலா அதனை முழுமையாக கடைபிடித்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்தார்கள். ஆகவே அன்பிற்குரியவர்களே, குர்ஆனை நாம் அரபியிலும் ஓத வேண்டும், அதனை தமிழிலும் விளங்க வேண்டும். ஏன்னா இதுக்கு முன்பு வேணால் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்பாக நம்ம த தர்ஜுமா இல்லை, அதனுடைய தமிழாக்கம் இல்லை. இப்போ தமிழாக்கம் வந்துருச்சு. அவசியம் ஒவ்வொருத்தரும் வாங்கி ஒரு தடவையாவது என்ன செய்யுங்க, குர்ஆனை படியுங்கள். நான் சவுதியில் இருக்கும் பொழுது தாயிஃப் நகரில் தொழுதுட்டு இருந்தேன். அப்போ பார்த்தேன், ஒரு பையன், அரபி பையன் குர்ஆனை ஓதுகின்றான். பள்ளிவாசலில் நடந்தது, அழுகின்றான். அப்படியே தண்ணீர் கண்ணிலேருந்து தண்ணி வந்துட்டு இருக்குது. அப்போ நான் நினச்சேன், இவன் ஏன் அழுகிறான்? இவனுக்கு அரபி விளங்குகிறது, அழுகின்றான். அல்லாஹ் அதில் குர்ஆனில் என்ன சொல்கிறான் என்பது விளங்குகின்றது. ஆனால் அரபி தானே. அப்போ நமக்கு விளங்கலை, நமக்கு தண்ணீர் வரவில்லை என்று சொல்லி அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், வீட்டிலிருந்து அந்த சமயத்தில் இது முப்பது வருஷத்துக்கு முன்பு குர்ஆனை தமிழில் குர்ஆனை வரவழைத்து படிக்க ஆரம்பித்தேன். அதே கண்ணீரை வருவதை நான் உணர்ந்தேன். நிச்சயமாக வரும். அதை நீங்கள் குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் என்று நினைத்து அதை படிச்சீங்கன்னு சொன்னால் உங்களுடைய க த கண்ணிலிருந்து தாரை தாரையாக தண்ணீர் வருவதை நீங்கள் பார்க்க முடியும். ஆகவே அன்புக்குரியவர்களே, அதுக்கப்புறம் தான் நான் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சேன், யா அல்லாஹ் உன் கிருபையை கொண்டு குர்ஆன் மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் சவுதியிலே யூனிவர்சிட்டியிலே ஜாயின் செய்து ஜாயின் செய்து அரபி படிக்கக்கூடிய பாக்கியத்தையும் தருவாயன்னு துவா செஞ்சேன். அல்லாஹ் தாலா கபூல் செய்தான். நான் வேலை செய்து கொண்டே பன்னிரெண்டு வருடங்கள் குர்ஆனை கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சேன், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் அதை மனப்பாடம் செஞ்சேன். அதோடு சேர்த்து யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணி படிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ். டயத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நேரம் என்பது பொன்னானது. அந்த நேரத்தை நாம் ஒவ்வொருவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போது பார்க்குறோம், நம்முடைய அதிகமானவருடைய டைம் போட்டு வீணாக போயிட்டு இருக்குது. இந்த ஃபோன் வந்ததுலேருந்து தேவையில்லாத விஷயம் யூடியூப்பை பார்த்தா அதில் பார்த்துட்டே இருக்கிறது, டிக்டாக்கை பார்க்குறது, ஃபேஸ்புக்கை பார்க்குறது, இப்படியாக டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் விலை மதிக்க மு விலை மதிப்பில்லாதது, அதுக்கு மதிப்பே கிடையாது. மறுமையில் சொர்க்கத்துக்கு சென்ற பிறகு யாருமே கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை தவிர, அவங்க இந்த உலகத்தில் நாம் வீணான முறையிலே செலவு செய்த நன் அந்த நேரத்தை பற்றி கவலை கவலைப்படுவாங்க. இந்த நேரத்தில் நம்ம நல்ல விஷயங்கள் செஞ்சிருந்தால் இன்னும் அதிகமான தரஜாக்கள், அதிகமான சொர்க்கத்தை அடைந்திருப்போமே நினைப்பார்கள். பாருங்க, அலும் சூறாவில் அலிஃப்லா மீம், நீங்கள் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. அலும் சூறா நூற்றி நாற்பது எழுத்து இருக்குது. அதை நீங்கள் அலும் சூறா ஓதுனீங்கன்னு சொன்னால் நூற்றி நாற்பது இன்ட்டு பத்து நான் ஆயிரத்தி நானூறு நன்மை. இவ்வளோ பெரிய பாக்கியம். குர்ஆனில் ஆறாயிரத்தி அறுநூறு அறுநூத்தி அறுபத்தாறு வசனங்கள் இருக்கிறது, பல லட்சக்கணக்கான எழுத்துக்கள் இருக்கிறது. அதை நீங்கள் ஓத ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நன்மை கிடைக்கும். அதே சமயத்தில் நீங்கள் தமிழில் படிக்க வேண்டும். கட்டாயம் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும், தமிழில் படிக்கணும். தர்ஜுமா வாங்கி வைக்கணும். படிங்க, திரும்ப திரும்ப படிங்க. குர்ஆனை ஓதுவது போல் அதையும் படிங்க. அது பல விஷயங்கள் நமக்கு தெரியும். அதிலே அற்புதமான விஷயங்கள், அற்புதமான ஞானங்கள் அதிலே ஒளிந்திருக்கிறது. அதில் ஏதாவது உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் உலமாக்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் உங்களுக்கு விளங்குற மாதிரி நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் இருக்கிறது, எண்பத்தஞ்சு பெர்சன்ட் இருக்கிறது. சில விஷயங்கள் மட்டும்தான் நீங்கள் என்ன செய்யணும், உலமாக்களை கேட்கணும். ஏன்னா வாழ்க்கை வரலாறு, நபி நபிமாருடைய இருபத்தஞ்சு நபிமாருடைய வாழ்க்கை வரலாறு, அதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். சொர்க்கத்தை பற்றி பேசுவது அல்லா தாலா, நரகத்தை பற்றி பேசுவது எல்லாமே தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் உங்களுக்கு. ஆகவே அதே போல அதாவது இந்த மார்க்க சட்டங்கள் மட்டும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், மா உலமாக்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆகவே கட்டாயம் என்ன செய்யுங்க சொன்னால், ஒவ்வொருத்தரும் நீங்கள் குர்ஆனை தமிழிலே படியுங்கள். இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு உபதேசம். உபதேசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தமிழில் படிங்க, அரபிலையும் ஓதுங்க. அரபியிலே ஓதுவது வணக்கம். தொழுவது எப்படி வணக்கமோ, நோம்பு நோப்பது எப்படி வணக்கமோ, ஜக்காத்து கொடுப்பது எப்படி வணக்கமோ, அதே போல தஸ்பீ செய்வது எப்படி வணக்கமோ, அதே போல குர்ஆனை ஓதுவதும் ஒரு வணக்கம். அதே சமயத்தில் நீங்கள் குர்ஆனை தமிழில் ஓதுவது மார்க்க விஷயத்தை கற்றுக்கொள்வது. மார்க்கத்தை அதாவது நபி சொல்லியிருக்கிறாங்க, ஒரு மார்க்க அறிஞருக்கும் ஒரு சைத்தான்கிட்ட வந்து சைத்தானுக்கு வந்து ஆயிரம் ஆபிதுகள், அதாவது வணக்கவாளிகளை விட ஒரு மார்க்க அறிஞர் ரொம்ப கடினமானவர். ஏன்னா மார்க்கத்தை விளங்கி என்ன செய்வார், ரொம்ப அமல் செய்வார். ஆகவே அதுக்கு பேசிக்காக இருக்கக்கூடிய இந்த குர்ஆனை அவசியம் படிங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மார்க்க விளக்கத்தை தருவானாக. இமைமர்களை வெற்றி பெற்ற கூட்டத்தில் என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.